வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வை பார்க்க போற புத்தகம் ஏக்நாத் ஈஸ்வரன் எழுதின Words to Live By.
Words to live by. ஆமா.
இதோட அமைப்பு ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. இது ஒரு கதை மாதிரி இல்ல. வருஷத்துல இருக்கிற 365 நாட்களுக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பக்கம்னு உத்வேகம் தர்ற மாதிரி இருக்கு.
ஆமா.
ஆசிரியர் ஆரம்பத்திலே சொல்றாரு, இதுக்கு எந்த மத நம்பிக்கையும் தேவையில்ல, ஒரு திறந்த மனசு போடும்னு.
அது ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு.
ஆனா எனக்கு ஒரு கேள்வி வருது. ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் படிக்கிறனால உண்மையிலே நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வந்துடுமா? வாங்க இதுக்குள்ள போய் பார்க்கலாம்.
கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி இதோட அமைப்பு ரொம்ப சுவாரஸ்யமானது. ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து தான் ஆரம்பிக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, நீங்க எப்போ புத்தகத்தை கையில எடுக்கிறீங்களோ அன்னைக்கே ஆரம்பிக்கலாம். ஈஸ்வரன் வந்து சில முக்கியமான கருத்துக்களை வருஷம் முழுக்க திரும்ப திரும்ப வெவ்வேறு கோணத்துல சொல்லியிருக்காரு.
அது எதுக்கு அப்படி?
ஏன்னா ஒரு விஷயத்த ஒரு தடவை படிச்சுட்டு நாம மறந்துடக்கூடாது, அது நம்ம மனசுல ஆழமா பதியணும் இல்லையா? அதுக்காகத்தான். இது எல்லாமே அவரோட சொற்பொழிவுகள்ல இருந்தும் எழுத்துக்கள் இருந்தும் தான் எடுக்கப்பட்டிருக்கு.
சுகர். அப்போ இந்த தினசரி வழிகாட்டி எப்படி நம்ம வாழ்க்கையை செதுக்க முடியும்னு சொல்லுது? அதோட அடிப்படையான யோசனையில இருந்து ஆரம்பிக்கலாமே.
இந்த புத்தகத்தோட அடித்தளமே ஒரு சக்தி வாய்ந்த நம்பிக்கை தான். ஜனவரி மாசத்திலேயே ஒரு மேற்கோள் வருது.
என்ன அது?
மனிதனிடம் உள்ள அற்புதமான விஷயங்களில் நம்மை நாமே மாற்றிக்கொள்ளும் திறன்தான் நமது மிக புகழ்பெற்ற சொத்து.
நம்மை நாமே மாற்றிக்கொள்ளும் திறன்.
ஆமா. இதை இன்னும் அழகா விளக்க புத்தரோட ஒரு மேற்கோளையும் தர்றார். ஒரு விவசாயி வயலுக்கு தண்ணி பாய்ச்சுற மாதிரி, ஒரு வில்லாளன் அம்ப குறிவைக்கிற மாதிரி, ஒரு தச்சன் மரத்தை செதுக்கிற மாதிரி ஞானிகள் தங்களோட வாழ்க்கையை வடிவமைக்கிறார்கள்.
ஓகே. ஒரு நிமிஷம். வாழ்க்கைய வடிவமைக்கிறாங்களா? இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இது எப்படி சாத்தியம்? நம்ம சுபாவம், நம்ம குணம் இதெல்லாம் பிறக்கும் போதே வர்றது தானே?
ஈஸ்வரன் அதை ஏத்துக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம உணர்வு, அதாவது நம்ம கான்சியஸ்னஸ் ஒரு மரம் மாதிரி.
மரம் மாதிரியா?
ஆமா. அத அன்பு, பொறுமை, ஞானம், தைரியம்னு நமக்கு வேணுங்கிற வடிவத்துல செதுக்க முடியும்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்றார்.
இது ஏதோ மேஜிக் மாதிரி இல்லையே.
இல்லவே இல்ல. இதுக்கு தேவைப்படுற ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம ஆசை. பிப்ரவரி 13ஆம் தேதி குறிப்புல சொல்றார், உங்கள் ஆழ்ந்த உந்துதல் தரும் ஆசைதான் நீங்கள்.
நம்ம ஆசைதான் நாங்களா?
ஆமா. நம்ம ஆசைகள் 100 திசையில சிதறி கிடக்கும்போது நம்ம சக்தியும் வீணாகுது. ஆனா எல்லா ஆசைகளையும் ஒரே இலக்க நோக்கி திருப்பும்போது ஒரு வெல்ல முடியாத மன உறுதி உருவாகுது.
ஓகே. அப்போ இதுக்கு அசாதாரணமான திறமை இருக்கணுமா?
இல்லவே இல்ல. அங்கதான் மகாத்மா காந்திய உதாரணம் காட்டுறார். பிப்ரவரி 17ஆம் தேதி குறிப்புல காந்தி ஒரு சாதாரண மனிதன்தான். ஆனா விடாமுயற்சியாலும் அசைக்க முடியாத நம்பிக்கையாலும் அவர் பெரிய விஷயங்களை சாதிச்சாருன்னு சொல்றாரு.
ஆக நம்ம தலையெழுத்து நம்ம கையில தான் இருக்குங்கிறது தான் இந்த புத்தகத்தோட முதல் பாடம்.
சரி, நம்மால மாற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை ஏத்துக்கலாம். ஆனா எப்படி? அதுக்கான கருவிகள் என்ன? ஏன்னா நம்ம மனசு ஒரு குரங்கு மாதிரி ஒரு இடத்துல நிக்கவே மாட்டேங்குதே.
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. அதுக்கு ஈஸ்வரன் ஒரு அருமையான உவமையை பயன்படுத்துறாரு. மார்ச் 31ஆம் தேதி வாசிப்புல அது வருது.
சொல்லுங்க.
நம்ம மனசு ஓய்வில்லாத ஒரு யானையோட தும்பிக்கை மாதிரி. கண்ணுல படுறதெல்லாம் பிடிச்சு இழுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா, வாழைப்பழம், தேங்காய், கரும்புன்னு எது கிடைச்சாலும் சரி.
கரெக்ட். ஆனா அந்த தும்பிக்கையில ஒரு சின்ன மூங்கில் குச்சியை கொடுத்துட்டா அது அதை இறுக்கமா புடிச்சுக்கிட்டு கவனம் சிதறாம அமைதியா நடக்கும்.
இந்த யானை தும்பிக்கை உவமை இன்னைக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு. நம்ம மனசு இப்போ சமூக ஊடகங்கள், நோட்டிபிகேஷன்ஸ், செய்திகள்னு 100 விஷயங்களை பற்றி கொண்டிருக்கும் ஒரு தும்பிக்கை மாதிரி தானே இருக்கு.
சரியா சொன்னீங்க.
இந்த சூழல்ல அந்த மூங்கில் குச்சி எப்படி ஒரு நடைமுறை கருவியா இருக்க முடியும்?
அருமையான கேள்வி. ஈஸ்வரன் அந்த மூங்கில் குச்சிக்கு ஒப்பிடுவது மந்திரம், அதாவது மாந்திரம்.
மந்திரமா?
இது ஏதோ மதச்சடங்கு இல்ல, இது ஒரு ஃபோக்கஸ் ஆப்ஜெக்ட். உதாரணத்துக்கு காரணமே இல்லாம போனை எடுத்து ஸ்க்ரோல் பண்ண தோணும் போது,
அடிக்கடி தோணும்.
ஆமா, அல்லது ஒரு தேவையற்ற கவலை மனசுல வரும்போது ராம் அல்லது ஜீசஸ் அல்லது உங்களுக்கு பிடிச்ச அர்த்தமுள்ள எந்த ஒரு வார்த்தையோ மனசுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்றது அந்த அலைபாயிர தும்பிக்கைக்கு ஒரு வேலையை கொடுப்பது போல.
ஓ, இது ஒரு பேட்டர்ன் இன்டரப்ட் மாதிரி.
அதேதான், அந்த கவனச்சிதறல் சுழற்சியை உடைக்க இது உதவுது.
அப்போ இது ஒண்ணுதான் கருவியா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
இருக்கு. இதுல ரெண்டு முக்கிய கருவிகளை பத்தி பேசுறார். ஒன்னு இந்த மந்திரம், இது நாள் முழுக்க நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஒரு கருவி. இன்னொன்னு காலையில செய்யக்கூடிய ஒரு பயிற்சி.
அது என்ன பயிற்சி?
அதுக்கு பேரு பாசேஜ் மெடிடேஷன். மார்ச் 1ஆம் தேதி குறிப்புல இதை விளக்குறார்.
தியானமா? அது கண்ணை மூடிக்கிட்டு சும்மா உட்கார்றதானே? அது எப்படி மனதை கட்டுப்படுத்தும்?
இது வழக்கமான தியானத்திலிருந்து கொஞ்சம் வித்தியாசமானது. உங்களுக்கு உத்வேகம் தரக்கூடிய சில வரிகளை, உதாரணத்துக்கு பகவத்கீதை, பைபிள், திருக்குறள்ல இருந்து எதையாவது எடுத்துக்கிட்டு, அந்த வரிகளை மனசுக்குள்ள மிக மிக மெதுவா ஒவ்வொரு வார்த்தையோட அர்த்தத்தையும் உணர்ந்து திரும்ப திரும்ப ஓட்டணும்.
சரி, மெதுவாவா?
ஆமா, ஒரு பாத்திரத்திலிருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு எண்ணெயை ஊத்தும்போது அது எப்படி தடையின்றி ஒரே சீரா வழியுமோ அது மாதிரி கவனம் சிதறாம இருக்கணும்னு சொல்றார்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ அன்பே சிவம்ங்கிற வரியை எடுத்துக்கிட்டா அன் பே சி வம் னு ஒவ்வொரு அசைவா மனசுக்குள்ள ஓட்டி அந்த வார்த்தைகள்ல மூழ்கணும். அவசரமா சொல்றது நோக்கமில்ல.
அதோட சக்தியை உள்வாங்கிறது தான்.
சரியா சொன்னீங்க. ஏப்ரல் 1ஆம் தேதி சொல்றார், வேகமான மனம் ஒரு நோய், மெதுவான மனம் ஆரோக்கியம், அசைவற்ற மனம் தெய்வீகம்னு.
வாவ்!
காலையில இந்த தியானம் மனதின் வேகத்தை குறைச்சா நாள் முழுவதும் மந்திரம் அந்த அமைதியை பராமரிக்குது.
தியானம், மந்திரம் இதெல்லாம் காலையில தனியா செய்யும்போது நல்லா இருக்கும். ஆனா பரபரப்பான ஆபீஸ் சூழல்ல எரிச்சல் ஊட்டுற ஒருத்தர்கிட்ட பேசும்போது இந்த கட்டுப்பாடான மனம் எங்க போகுதுன்னே தெரியாதே.
இந்த இடைவெளிய இந்த புத்தகம் எப்படி இணைக்குது?
மிகச்சரியான கேள்வி. இங்க தான் கடோபனிஷத்துல வர ஒரு தேர் உவமையை ஈஸ்வரன் கொண்டு வர்றார். ஏப்ரல் 28ஆம் தேதி.
தேர் உவமையா? அது என்ன?
நம்ம உடம்ப ஒரு தேரா கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
நம்மளோட 5 புலன்கள், அதுதான் அந்த தேரை இழுக்கிற 5 வெறி பிடிச்ச குதிரைகள்.
ஓஹோ, அப்போ கடிவாளம்?
அதுதான் நம்ம மனசு. அதை கட்டுப்படுத்துற தேரோட்டி தான் நம்ம பகுத்தறிவு.
புரியுது.
தேரோட்டிக்கு கடிவாளத்து மேல கட்டுப்பாடு இல்லைன்னா குதிரைகள், அதாவது நம்ம புலன்கள், சுயநல ஆசைகள்ங்கிற கரடுமுரடான பாதையில தேரை இழுத்துட்டு போய் கவிழ்த்துடும்.
ஆமா.
நாம செய்யற தியானம், மந்திரம் எல்லாம் அந்த கடிவாளத்தை, அதாவது மனசை நம்ம கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு தான். கடிவாளம் கையில இருந்தாதான் தேரோட்டியான பகுத்தறிவு வாழ்க்கை பாதையில தேரை சரியா ஓட்டிட்டு போக முடியும்.
வாவ், இந்த உவமை எல்லாத்தையும் அழகா இணைக்குது. சரி, இந்த தனிநபர் பயிற்சி ஓகே. ஆனா நாம தனியா வாழலையே. நம்மளோட இந்த கட்டுப்பாடான மனம் நம்ம அன்றாட உறவுகள்ல எப்படி வெளிப்படும்? அங்கதானே உண்மையான சோதனையே இருக்கு.
நிச்சயமா. அன்றாட உறவுகளின் கொடுக்கல் வாங்கலில் தான் வளர்ச்சிக்கான பரந்த வாய்ப்புகள் உள்ளனன்னு ஜனவரி 10ஆம் தேதி குறிப்புல சொல்றார்.
ஆமா, அதுதான் கஷ்டம்.
இத விளக்க புனித பிரான்சிஸ் பற்றிய ஒரு கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 3 இளைஞர்கள் துறவரம் வேணும்னு அவர்கிட்ட வராங்க. அவர் அவங்கள தனித்தனி குகைக்கு அனுப்பாம ஒரே குடிசையில உண்ணா வாழ சொல்றார். அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன சோதனையும் வைக்கிறார்.
என்ன சோதனை?
ஒருத்தர் அப்பா, இன்னொருத்தர் அம்மா, மூணாவது நபர் குழந்தைன்னு மாறி மாறி பாத்திரங்களை ஏத்துக்கிட்டு வாழணும்னு சொல்றாரு. இது ஒரு வித்தியாசமான சோதனையா இருக்கே. எதுக்காக அப்படி? ஏன்னா நம்மளோட கூர்மையான முனைகளை, நம்ம ஈகோவை, நம்ம கோபத்தை மழுங்க செய்யறதுக்கு உறவுகளை விட சிறந்த ஒளி வேற எதுவும் இல்லைன்னு அவர் நம்பினார்.
கரெக்ட்.
தனிமையில நாம ரொம்ப நல்லவங்களா இருக்கலாம். ஆனா இன்னொருத்தரோட தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சு போகும்போதுதான் நம்மளோட உண்மையான குணம் வெளியே வரும்.
அப்போ உறவுகளை ஒரு ஆன்மீக பயிற்சி களமா பார்க்கணும்னு சொல்றாரு.
அதேதான். இது இன்னும் ஆழமான ஒரு ஆன்மீக கருத்தோட இணையுது. வாழ்வின் ஒற்றுமை.
வாழ்வின் ஒற்றுமையா?
ஆமா. இயற்கை ஆர்வலர் ஜான் மூரின் ஒரு மேற்கோளை ஜனவரி 8ஆம் தேதி குறிப்பிடுறார். நாம் எதையும் தனியாக பார்க்க முயற்சிக்கும் போது அது பிரபஞ்சத்தில் உள்ள மற்ற எல்லாவற்றுடனும் பிணைக்கப்பட்டிருப்பதை காண்கிறோம்.
ஓகே.
ஈஸ்வரன் இது விளக்கும்போது சொல்றார், நாம கடல்ல இருக்கிற தனித்தனி அலைகள்னு நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மையில நாம எல்லாரும் ஒரே கடல் தான்.
வாவ்.
இந்த ஒற்றுமை உணர்வு வந்துட்டா நம்ம பார்வை மொத்தமா மாறிடும். மத்தவங்களுக்கு செய்யற தீங்கு நமக்கே செஞ்சுக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும்.
ஒரு நிமிஷம். மனோ வளிமண்டலம்னு ஒரு வார்த்தையை ஜனவரி 9ஆம் தேதி குறிப்பில பயன்படுத்துறாரு. அது என்ன? ஒரு ரூம்ல இருக்கிற டென்ஷனை நம்மால உணர முடியுமே, அது மாதிரி விஷயமா?
சரியா சொன்னீங்க, அதுதான். ஒரு கூட்டத்துல ஒருத்தர் ரொம்ப கோவமா இருந்தா அந்த உணர்வோட அதிர்வலைகளை மத்தவங்களாலே உணர முடியும் இல்லையா?
ஆமா, உணர முடியும்.
ஈஸ்வரன் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஒவ்வொருத்தரோட எண்ணங்களும் அன்பு, கோபம், பொறாம இந்த பொதுவான மனோநிலைக்கு பங்களிக்குது. சுவாமி விவேகானந்தர் சொல்ற மாதிரி எண்ணங்கள் வாழ்கின்றன, அவை வெகு தூரம் பயணிக்கின்றன.
இதுல ஈஸ்வரன் ஒருபடி மேல போய் எண்ணங்களை ஹிச்ஹைக்கர்ஸ்னு சொல்றாரு.
ஹிச்ஹைக்கர்ஸா?
ஆமா, சாலையில உதவி கேட்கிற எல்லாரையும் நம்ம கார்ல ஏத்திக்க மாட்டோம். அதுபோல நம்ம மனசுக்குள்ள வர்ற எல்லா எண்ணங்களையும் நம்ம ஏத்துக்க தேவையில்லை.
ஓகே.
அன்பான இரக்கமான எண்ணங்களுக்கு இடம் கொடுத்துட்டு கோபம், வெறுப்பு மாதிரியான எண்ணங்களை கடந்து போக விட்டுடலாம். ஒரு தன்னலமற்ற மனிதன் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை தர்ற மரம் மாதிரி அவன் அந்த மனோ வளிமண்டலத்தையே சுத்தப்படுத்துறான்.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா கோபம் வர்றப்போ நான் இப்போ அன்பான எண்ணத்தை தேர்ந்தெடுக்க போறேன்னு சொல்றது நடைமுறையில சாத்தியமா? அந்த நொடியில அது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்குமா?
இருக்காது. அதுக்குத்தான் அந்த தினசரி பயிற்சி. தியானம், மந்திரம் மூலமா மனசை பழக்கப்படுத்தும் போதுதான் அந்த முக்கியமான நேரத்துல சரியான எண்ணத்தை தேர்ந்தெடுக்கிற திறன் நமக்கு வரும்.
இது ஒரே நாள்ல வராது.
வராது. இது ஒரு தொடர் பயிற்சி. அதனால தான் இந்த புத்தகம் 365 நாட்களும் இருக்கு. சரி, வாழ்க்கையில கஷ்டங்கள், சவால்கள் வரும்போது இந்த பார்வை எப்படி உதவுது?
ஆமா, அத கேட்கணும்னு நினைச்சேன். இந்த புத்தகம் வாழ்க்கையோட கஷ்டங்களை பத்தி என்ன சொல்லுது? எல்லாத்தையும் பாசிட்டிவா பாருங்கன்னு மட்டும் சொல்லுதா?
அப்படி சொல்லல. சவால்களை வாய்ப்புகளா பார்க்க சொல்லுது. ஜனவரி 2ஆம் தேதி குறிப்புல ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்றார்.
என்ன அது?
நமக்கு ஒரு குறிப்பிட்ட பலவீனம் இருந்தா வாழ்க்கை அந்த பலவீனமான இடத்திலேயே நம்மை சோதிக்கும் ஒரு விசித்திரமான வழியை கொண்டுள்ளது.
இது நிஜம்தான்.
உதாரணத்துக்கு, உங்களுக்கு கோபம் ஒரு பெரிய பலவீனமா இருந்தா உங்களை எரிச்சலூற்ற ஆட்கள் கூட வேலை செய்ய வேண்டியிருக்கும். இனிப்பை தவிர்க்க முடியாத ஒருத்தருக்கு ஒரு பேஸ்ட்ரி கடையில வேலை கிடைக்கலாம்.
இது பிரபஞ்சத்தோட குறும்புத்தனம் இல்ல?
இல்ல, அந்த பலவீனத்தை வென்று வளர்வதற்கான ஒரு வாய்ப்புன்னு சொல்றார்.
சரி, துக்கத்தை பத்தி என்ன சொல்லுது?
துக்கத்தை பத்தியும் ஒரு ஆழமான பார்வை இருக்கு. பிப்ரவரி 7ஆம் தேதி குறிப்புல துக்கம்ங்கிறது ஒரு ஹைவேல இருக்கிற திரும்பிச்செல், தவறான பாதை அப்படிங்கிற எச்சரிக்கை பலகை மாதிரிங்கிறாரு.
வாவ்!
நாம சுயநலமான பாதையில போகும்போது துக்கம்ங்கிற எச்சரிக்கை பலகை தோன்றி நம்ம பாதையை மாத்த சொல்லுது. அது ஒரு தண்டனை இல்ல, அது ஒரு வழிகாட்டி.
இது ஒரு நல்ல பார்வை.
ஆமா, இது அகிம்சைங்கிற கருத்தோடையும் இணையுது. அகிம்சைனா வெறும் உடல் ரீதியான வன்முறை மட்டும் இல்ல, எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள்ல இருந்து வன்முறையோட எல்லா தடைகளையும் நீக்கிறது தான் உண்மையான அகிம்சை.
அப்போ சந்தோஷம் எங்கிருந்து வருது? ஒருத்தர் எல்லா சவால்களையும் ஜெயிச்சிட்டா சந்தோஷமா இருப்பாரா?
அதுதான் இல்ல. ஏப்ரல் 8ஆம் தேதி குறிப்புல எலினார் ரூஸ்வெல்ட் சொன்னதை மேற்கோள் காட்டுறார். சந்தோஷம் ஒரு இலக்கு அல்ல, அது ஒரு துணை விளைபொருள்.
ஒரு பை ப்ராடக்ட்.
ஆமா, ஈஸ்வரன் இத அடிவானத்தை துரத்துறதோட ஒப்பிடுறார். நாம் அதை நோக்கி ஓட ஓட அது விலகி போய்கிட்டே இருக்கும்.
சரிதானே?
ஆனா நாம மத்தவங்களோட நலன் மாதிரி ஒரு உயர்ந்த இலக்கை நோக்கி பயணம் செய்யும்போது சந்தோஷம் அமைதியா நமக்கு பின்னாடி வந்து நம்ம கூடவே நடக்க ஆரம்பிக்கும்.
என் பாட்டி இத ரொம்ப எளிமையா சொல்லுவாங்க. அவங்க கிட்ட இருந்து தான் இந்த மேற்கோளை ஈஸ்வரன் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஜனவரி 26ஆம் தேதி குறிப்புல அது வருது.
என்ன அது?
சுயநலவாதியை வாழ்க்கையால் ஒருபொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியாது. தன்னலமற்ற ஒருவரை வாழ்க்கையால் மகிழ்ச்சியாக வைத்திருக்காமல் இருக்க முடியாது. இது எவ்வளவு பெரிய உண்மை!
மிகச் சரியான வார்த்தைகள். சுயநலத்தை விட்டு வெளியே வர்றதுதான் உண்மையான சந்தோஷத்துக்கான வழின்னு இந்த புத்தகம் திரும்ப திரும்ப வலியுறுத்துது.
இன்னைக்கு நாம ஏக்நாத் ஈஸ்வரனோட வேர்ட்ஸ் டு லிவ் பை புத்தகத்திலிருந்து நிறைய விஷயங்களை பார்த்தோம். நம்மள நாமளே மாத்திக்கிற சக்தி நமக்குள்ள இருக்குங்கிற நம்பிக்கையில ஆரம்பிச்சு, மனச பழக்கிறதுக்கான மந்திரம், தியானம் மாதிரியான கருவிகளை பத்தி பேசி, உறவுகள் தான் உண்மையான பயிற்சி கொள்ளும்னு புரிஞ்சுக்கிட்டு, கடைசியா சந்தோஷங்கிறது துரத்த வேண்டிய விஷயம் இல்ல, அது நம்ம செயல்களோட ஒரு துணை விளைபொருள் தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, இம்ம புத்தகத்தோட இறுதிச் செய்தி வந்து ஆழமான நம்பிக்கை மற்றும் தனிப்பட்ட பொறுப்புணர்வை வலியுறுத்துறது தான். டிசம்பர் 31 வருஷத்தோட கடைசி நாள் குறிப்பு ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அது என்ன சொல்லுது?
நான் முழுமையாக நிகழ்காலத்தில் வாழ்கிறேன். மற்றவர்களுக்காக வாழும்போது நான் உயிர் பெறுகிறேன்.
வாவ்!
இது மரணத்துக்கு பிறகு கிடைக்கிற ஒரு நித்திய வாழ்க்கைய பத்தி பேசல. இங்கே இப்போதே தன்னலமற்ற சேவை மூலமா அந்த முடிவில்லாத வாழ்க்கையை கண்டறிய ஒரு அழைப்பு விடுகுது.
அதனாலதான் இந்த புத்தகம் ஒரு தடவை படிச்சு முடிக்கிறதுக்கானது இல்ல.
நிச்சயமா இல்ல. வருஷம் வருஷம் திரும்ப படிக்க வேண்டிய ஒரு தினசரி துணைவன். ஒவ்வொரு வாசிப்புலையும் அதோட கருத்துக்கள் நம்ம மனசுல இன்னும் ஆழமா பதியும்.
இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வி. இந்த புத்தகம் புத்தரோட ஒரு மேற்கோளை குறிப்பிட்டது. புத்தர்கள் வழிய மட்டுமே காட்டுகிறார்கள், அந்த பணியில் உழைப்பது உங்களுடையது. இன்னைக்கு நம்ம பேசின விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு, நம்ம உணர்வை ஒரு சிற்ப மாதிரி செதுக்குறது, மனச பழக்கிறது, அந்த உழைப்ப தொடங்குறதுக்கு இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சின்ன முதல் படி எது? அல்லது நீங்க நாட்டு கூடுற அந்த முதல் செங்கல் எது? சிந்திச்சு பாருங்க.